அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி வெண்டைக்காய் பூண்டு வச்சு ஒரு குழம்பு, எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுவோமோ அதே மாதிரி இது வெண்டைக்காய் எண்ணெய் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு இதோட கூட ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாப்பொடி, 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரா பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனை எல்லாம் போட்டும். நல்லா வதக்கியாச்சு. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப கட்டியாக இருக்கு இல்லையா? சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கடைசியில் ஒரு தாளிப்பு, ரொம்ப ஸ்பெஷலான தாளிப்பு, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல வாசனையோடு இருக்கும். நல்லா இப்போது குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் 1.5 ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் ரொம்ப கண்டிப்பாக சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும், அதான் டேஸ்ட்டு கொடுக்கறது. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிடி நசுக்கி வச்ச சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு புடி நிறைய, ஒரு பெரிய கட்டி நிறைய பூண்டு அதையும் நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூட நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பாதி தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இதில் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகா அப்படி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாசனை கம கமன்னு வரும். இதை இப்படியே நம்ம இந்த வெண்டைக்காய் குழம்புல சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இந்த குழம்பை இன்றைக்கி பண்ணிவிட்டு ராத்திரி நாளைக்கு சாப்பிட்ணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை ஒரு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.